ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நவராத்திரியை ஒட்டி நாம் சகல சௌபாகியங்களும் கொடுக்கக்கூடிய ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தின் சிறப்பறிந்து அன்னையின் சக்தி வாய்ந்த ஆயிரம் திருநாமங்கள் கொண்ட ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமமும் பாராயணம் செய்யலாம். பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் மட்டுமே ஒருவர் இதை கேட்கும் பாக்கியமும் இதை பாராயணம் செய்யும் வாய்ப்பும் கிட்டும். இந்த சஹஸ்ரநாமத்தின் பொருளறிந்து பாராயணம் செய்ய எதை அடைய விரும்புகிறீர்களோ அது தானாய் வந்து சேரும் என்றும் சொல்லப்படுகிறது. நவராத்திரியில் சொல்லும் போது அதற்கு பலன் ஆயிரம் மடங்காகிறது. இன்று தொடங்கி பத்து நாட்களும் ஒரு முறை பாராயணம் செய்ய தடைகள் அனைத்தும் விலகும். அம்பிகையின் அருளால் உங்களது வேண்டுதல்கள் மனோ விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். மங்களங்கள் கூடி வரும். நாம பதிவுக்குள்ள போகலாம். ஹிந்து சனாதன தர்ம மதமானது ஆறு உட்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், காணாபத்தியம், கௌமாரம் என்று ஆறு பிரிவுகள். இதனுள் சாக்தம் என்பது கடவுளை பெண்பால் வடிவத்தில் சக்தியாக வழிபட செய்வது. அன்னை தான் உயிருக்கு காரணியாக இருக்கிறாள். அந்த அன்னை வடிவத்தில் இருக்கும் தெய்வம் தான் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தாயாக விளங்குகின்றது என்பதை உணர வைப்பது சாக்தம். அன்னையை ஆதிபராசக்தியை வழிபாடு செய்ய வேதங்களும் உபனிஷதங்களும் புராணங்களும் பல வழிகளை காட்டுகின்றன. அதில் மிகவும் மேன்மையானது அன்னையின் அனைத்து லீலைகளையும் சொல்கின்ற ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம். இந்து தர்ம சாஸ்திரங்கள் சில மந்திரங்களை ஆண்கள் மட்டும் சொல்லலாம், சில மந்திரங்களை பெண்கள் மட்டும்தான் சொல்ல வேண்டும் என்று நியதிகளை சொல்லி வகுத்திருக்கிறது. ஆனால் இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தை ஆண் பெண் என எந்த நிலையில் இருந்தாலும் யாரும் சொல்லலாம் என்று அறுதியிட்டு சொல்கின்றன சாஸ்திரங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவரிடமிருந்து அகஸ்தியர் லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்டறிந்தார். அகஸ்தியரின் மனைவி லோபாமுத்ரா அம்பாள் உபாசகர்களில் மிக முதன்மையானவர். ஹாதி வித்யா என்ற ஸ்ரீ வித்யா உபாசனை மேற்கொண்டவர். கணவன் மனைவியாகிய அகஸ்தியரும் லோபாமுத்ரையும் தான் உலகிற்கு முதன் முதலில் ஸ்ரீ வித்யா உபாசனை என்கின்ற அம்பாளின் மிக மேன்மையான மந்திரங்களை கேட்டறிந்தவர்கள். அதனால் ஆண் பெண் என இருபாலாரும் மிக நிச்சயமாக இந்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்லி பேறு பெறலாம் என்பதை நாம் அறிய முடிகிறது. மிக எளிமையான வார்த்தைகள் கொண்டது, அருமையான சொல்லாடல்கள், ஆழ்ந்த கருத்துக்கள் கொண்டது, சிறந்த ஓசை நயமுடையவை, இவை அனைத்தையும் கொண்டது இந்த சகஸ்ரநாமம். மிகவும் எளிமையாக இருப்பதால் லகுவானது, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக அமைந்துள்ளது. பத்து சகஸ்ரநாமங்களை சாக்த சாஸ்திரங்கள் மிகவும் மேலானது என்று சொல்கின்றன. அவை கங்கா சகஸ்ரநாமம், காயத்ரி, ஷியாமலா, ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாமம், காளி, பாலா, ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், ராஜராஜேஸ்வரி, ஸ்ரீ சரஸ்வதி சகஸ்ரநாமம், பவானி சகஸ்ரநாமம். இவற்றில் மேலான மேன்மை கொண்டது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். லலிதம் என்ற வார்த்தைக்கு மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது என்று பொருள். இதை பாராயணம் செய்வதால் மனம் லகுவாகிறது, லேசாகிறது, கனமற்று போகிறது.
அதனால் கஷ்டங்கள் அனைத்தும் எளிதில் நீங்குகிறது, சந்தோஷம் பெருகும் என்பதாலேயே லலிதா என்ற பெயர் வந்தது என்று சொல்லப்படுகிறது. லலிதா என்ற பதத்திற்கு கொஞ்சி விளையாடுவது என்று பொருள். அம்பிகையானவள் அனைத்து ஜீவராசிகளின் வாழ்க்கைகளையும் ஒரு சிறு குழந்தை விளையாடுவது போல மிக எளிதாக செய்பவள் என்று அர்த்தமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இதை பாராயணம் செய்யும் போது அம்பிகையை பாலையாக, வாழை குமரியாக, பாலா திரிபுர சுந்தரியாக மனதில் தியானித்தால் நாம் எப்படி சிறு குழந்தைகளிடம் விளையாடும் போது அந்த குழந்தைகளின் வயதுடையவராகவே நாமும் மாறி விடுகிறோம்ல, அது போல அம்பிகையின் அருளை நாம் எளிதிலேயே உணர முடியுமாம். அம்பிகையின் அனைத்து லீலைகளையும் சொல்கின்ற இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் பதினெட்டு புராணங்களில் ஒன்றானதும் இறுதியானதுமாகிய பிரம்மாண்ட புராணத்தில் ஸ்ரீ ஹயக்ரீவர் மற்றும் அகஸ்தியர் இருவருக்கும் இடையான சம்வாதம், அதாவது உரையாடல் எனும் சம்பாஷணை வடிவில் ஸ்ரீ லலிதோபாக்யானம் எனும் பகுதியில் அடங்கியுள்ளது. லலிதோபாக்யானமானது மந்திர கண்டம், நியாச கண்டம், பூஜா கண்டம், புரஷரண கண்டம், ஹோம கண்டம், ரகசிய கண்டம், ஸ்தோத்திர கண்டம் என்று பல்வேறு பிரிவுகளை கொண்டது. இதில் ஸ்தோத்திர கண்டத்தில் அமைந்தது ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம். வேதங்கள் பரமேஸ்வரனுடைய உஸ்வாசம் நிஸ்வாசம் என்ற மூச்சு காற்றிலிருந்து தோன்றியவை, மிகவும் புனிதமானவை. இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் அம்பிகையின் வாக்கிலிருந்து தோன்றியவை. வைகரி, மத்தியமா, பஷ்யந்தி என்ற அம்பிகையின் வாக்தேவதைகளால் சொல்லப்பட்டவை இந்த சகஸ்ரநாமம். அம்பிகையின் ஆணைப்படி வாக்தேவதைகளால் சொல்லப்பட்டவை. வைகரி முதலான வாக்வசின்யாதி தேவதைகள் மொத்தம் எட்டு பேர். ஒவ்வொருவரும் ஒரு ஸ்வரத்திற்கு அதிபதியானவர்கள். ச, ரி, க, ம, ப, த, நி என்ற ஏழு ஸ்வரங்களுக்கு ஏழு பேர். அதற்கு மேலான அனுஸ்வர நிலை, மனிதன் கேட்கும் திறன் கொண்டது, கேட்கும் திறனுக்கு அப்பாற்பட்ட திறன் அதற்குடையதும் என ஒருவர் என எட்டு பேரும் சொல்லி அருளியது இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம். இதை ஒரு தனிப்பட்ட நபர் எழுதியதல்ல, தெய்வமே அனுகிரகித்தது, வாக்தேவதைகள் அனுகிரகித்ததால் இது ரகசியநாம சகஸ்ரம் என்று கொண்டாடப்படுகின்றது. ரகசியம் என்றால் உள்ளுக்குள் புதைந்திருப்பது என்று பொருள். அள்ள அள்ள குறையாத அற்புத புதையல் போன்றது இந்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரம். வற்றாத ஜீவநதி போன்று ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் புதியதாக புதியதாக படிப்பது போன்று தோன்றச் செய்யும். அம்பிகையின் வாக்கிலிருந்து வந்ததால் இது வேதத்திற்கு சமமாக மதிக்கப்படுகின்றது. வேதங்களுக்கு அர்த்தம் அந்த வேத பிதாவான பரமேஸ்வரனுக்கு மட்டுமே அறியப்பட்டது. அதே போல இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தின் முழுமையான அர்த்தம் ஜெகன் மாதாவாகிய அம்பிகை மட்டுமே அறிந்தது. அதற்கான விளக்கங்களை பற்பல ஆண்டோர்கள், அறிஞர்கள் அளித்திருக்கின்றார்கள். அவர்களும் கூட இதற்கு முழுமையான விளக்கத்தை தர முடியவில்லை என்றே சொல்கின்றனர். உதாரணமாக அபர்ணா என்ற ஒரு திருநாமத்தால் அம்பிகை போற்றப்படுகின்றாள். அபர்ணா என்றால் கடன் இல்லாதவள் என்று பொருள். பக்தர்கள் கேட்கும் கோரிக்கையை நாளை அல்லது அடுத்த நாள் என்று வேறொரு நாளில் வரம் தந்து பக்தர்களின் கோரிக்கையை கடனாக கொள்ளாதவள், அதாவது உடனே உடனே செய்பவளா, அதாவது பக்தர்களின் கோரிக்கையை உடனடியாக அருள்பவள் என்று பொருள்படுகிறது. அபர்ணா என்றால் அம்பிகை ஒரு சமயம் பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்ள தவமாய் தவம் இருந்தாள் இல்லையா? தவம் செய்யும் பொழுது ரிஷிகள் போன்றோர் காட்டில் கிடைக்கக்கூடிய கிழங்குகள் பழங்களை உணவாக கொள்வது வழக்கம். ஆனால் அம்பிகை இலையை கூட உண்ணாமல், அதாவது உபவாசம் இருந்து பட்டினியாய் கிடந்து ஊசி மேல் தவம் இருந்ததாக புராணங்கள் சொல்கின்றன. அபர்ணா என்றால் விழி மூடாதவள், பர்ணம் என்றால் விழுதல், அதாவது இமையை கூட மூடாமல் விழாமல், அதாவது கண்ணிமைக்காதவள் என்று பொருள். விழிமூடும் சமயம் பக்தன் வந்து விட்டால், வரம் கேட்டுவிட்டால் வரம் கொடுக்காமல் போய்விடுமோ என்று எண்ணி பக்தர்களுக்காக இமைக்காமல் இருப்பவள் என்று பொருள்படுகிறது. இது போன்ற பல அர்த்தங்களை ஆன்றோர்கள் அமைக்கின்றார்கள். ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் லகுவானது, எளிதானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ மிகுந்த லட்சணம் பொருந்தியது. லட்சணம் என்றால் குறியீடு அல்லது இலக்கணம். சகஸ்ரநாமம், சகஸ்ரம் என்றால் ஆயிரம், நாமம் என்றால் பெயர்கள். அம்பிகையை ஆயிரம் பெயர்களால் அழகுற துதிக்க செய்யும் மந்திரங்கள் லலிதா சகஸ்ரநாமம். பொதுவாக சகஸ்ரம் என்ற வார்த்தைக்கு வேத பாஷ்யங்கள் எண்ணற்றது என்று அர்த்தம் தருகின்றன. சகஸ்ர சீர்ஷா புருஷக சகஸ்ரபாத்து என்று யஜுர்வேதம் புருஷ சூக்தம் சொல்கிறது. இங்கு சகஸ்ரம் என்ற வார்த்தைக்கு எண்ணிக்கையற்றது என்று பொருள் தருகிறது. அதே போல் சகஸ்ரநாமம் என்றால் அம்பிகை எண்ணற்ற நாமங்களை பெயர்களை கொண்டவள் என்று பொருள். நாமாவளி என்றால் பெயர்களை வரிசையாக அமைத்தல் என்று பொருள். தீபாவளி என்றால் தீபங்களை வரிசையாக அமைத்தல். அதுபோன்று நாமாவளி என்றால் ஆயிரம் நாமங்களை வரிசையாக தொகுத்து அமைத்தல். சகஸ்ரம் என்றால் ஆயிரம். அம்பிகைக்குரிய ஆயிரம் பெயர்களை, ஆயிரம் திருநாமங்களை வரிசையாக அமைத்து வழிபடும் பிரார்த்தனைக்கு சகஸ்ர நாமாவளி என்று பெயர். சகஸ்ரநாமம் என்றால் எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்று இலக்கண சூத்திரங்கள், அதாவது ஃபார்முலா உள்ளது. சலாக்ஷ சூத்திரம் என்று வடமொழி இலக்கணத்தில் மிக முக்கியமான ஒன்று. அது சகஸ்ரநாமம் என்றால் எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்று நியதிப்படுத்துகின்றன. அந்த வகையில் எல்லா விதங்களிலும் பரிபூர்ணமாக மிக பொருத்தமாக அமைந்தது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். எளிமையானது, லகுவானது, எளிமையானது, லலிதமானது, இலக்கணத்தின் முழுமை பெற்றது, லட்சணம் பொருந்தியது ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம். அதனால் மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறது. இதற்கு லட்சணங்கள் பல ஒன்று, அதில் சிலதை பார்க்கலாம். சகஸ்ரநாமம் அமைய வேண்டும் என்றால் ஆயிரம் பெயர்களை முதலில் தேர்வு செய்ய வேண்டும். அவை அந்த தெய்வத்தின் புகழை கூற வேண்டும். அவற்றை இலக்கணப்படி ஸ்தோத்திரமாக்க வேண்டும். அப்படி ஸ்தோத்திரமானது சந்தஸ் எனும் சந்தம் அல்லது செய்யுள் தன்மை மாறாமல் அமைய வேண்டும். உதாரணமாக ஸ்ரீமாத்ரே நமக, அன்னை வடிவமான அம்பிகையை வணங்குகின்றோம். ஸ்ரீ மகாராஜ்ஞை நமக, அகில உலகிற்கும் ஆன மகாராணியை வணங்குகிறோம். ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரியை நமக, சிம்ஹாசனத்தில் அமர்ந்திருப்பவளை வணங்குகிறோம். இந்த மூன்று நாமங்களையும் ஸ்தோத்திரமாக மாற்ற முடிய வேண்டும். அது ஸ்ரீமாதா, ஸ்ரீ மகாராஜ்ஞி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி. இப்படி ஸ்தோத்திரமாக மாற்றப்பட்டது எவ்விதத்திலும் சந்தங்களில் மாறாமலும் அமைய வேண்டும். அதே போல மாற்றப்பட்ட ஸ்தோத்திரங்களிலிருந்து நாமாவளியாக மறுபடியும் பிரிக்கவும் ஏதுவாக இருக்க வேண்டும். சில சகஸ்ரநாமங்களில் ஸ்தோத்திரத்தினுள் சந்தங்களுக்கு செய்யுள் தன்மைக்கு ஏற்ப அமைய வேண்டிய சில அர்த்தமற்ற சப்தங்கள் ச, என்பதெல்லாம் அமைந்துவிடும். நாமாவளிக்காக மாற்றும் போது அர்த்தமற்ற சப்தங்கள் நாமாவளிகளில் வராது. இது போன்று எந்த ஒரு அர்த்தமற்ற சப்தங்களும் இந்த சகஸ்ரநாமத்தில் கிடையாது. அதனால் சொற்குற்றம் பொற்குற்றம் இவில்லாத அப்பழக்கற்றது இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம். இந்த சஹஸ்ரநாமம் அமைவதில் மிக முக்கியமான ஒரு நிபந்தனையும் உண்டுன்னு சொல்லப்படுறது. சஹஸ்ரநாமத்தில் ஒரு வார்த்தை இடம்பெற்றுவிட்டால் மறுபடியும் அந்த வார்த்தை வேறு ஒரு எந்த இடத்திலும் இடம்பெறக்கூடாது என்ற ஒரு நியதி உண்டு. லலிதா சஹஸ்ரநாமத்தில் இடம்பெறும் எந்த ஒரு வார்த்தையும் மறுபடியும் அதனுள் வருவதில்லை. சில வார்த்தைகள் இருமுறை வருவது போல தோன்றும். உதாரணமாக வரதா வாமநயனா, விஸ்வகர்பா ஸ்வர்ணகர்பா, வரதா வாகதீஸ்வரி, ரெண்டு இடத்திலுமே வரதா என்று வந்துள்ளது. அதை எப்படி அர்த்தம் கொள்வது என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். முதலில் வருவது வரதா, பின்னால் அமைவது அவரதா என்று பொருள் கொள்ள வேண்டும். அடுத்து இது கடபயாதி சங்கியை என்பது படியும் அமைந்துள்ளது. அது என்ன கடபயாதி சங்கியை? வடமொழி இலக்கணத்திற்கு மிகப்பெரிய பங்காற்றியவர் வரருச்சி என்பவர். அவர் இந்த கடபயாதி சங்கியை என்ற நியதியை வகுத்தார். அது க ட ப ய என்ற எழுத்துக்களுக்கும் அதை தொடர்ந்து வரும் எழுத்துக்களுக்கும் எண்ணிக்கை மதிப்பை கொடுத்தார். அதனால் அது கடபய என்ற எழுத்துக்களை ஆதியாக தொடக்கமாக கொண்ட ஒரு கணக்கு வழி, அது கடபயாதி சங்கியை என்று சொல்லப்படுகிறது. எந்தெந்த எழுத்துக்களில் எத்தனை நாமாக்கள் அமைய வேண்டும் என்பதை இந்த கடபயாதி சங்கியை சொல்லி கூறுகின்றது. உதாரணமாக அருண என்று தொடங்கும் பெயர்கள். இந்த கடபயாதி சங்கியைப்படி அருண என்ற வார்த்தைக்கு பன்னிரண்டு என்ற மதிப்பு வருகிறது. இந்த கடபயாதி சங்கியை என்பது சற்றே கடினமானது, எளிதில் புரிபடாதது, தகுந்த ஆசிரியர் கொண்டே கற்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அருணன் என்றால் சூரியன் என்று பொருள். சூரியன் ஒரு வருடத்தில் பன்னிரண்டு மாதங்களை கடந்து வருகிறார். சூரியனுக்கு பன்னிரண்டு பெயர்கள் உள்ளதாக ஸ்மிருதிகளும் கூறுகின்றன. மித்ரன், ரவி, சூரியன், பானு, ககன், பூஷன், ஹிரண்யகர்பன், மரீச்சி, ஆதித்யன், சவித்ரு, அர்கன், பாஸ்கரன் என்று பனிரெண்டு திருநாமங்கள். புராணங்களும் மற்றொரு பனிரெண்டு பெயர்களையும் சொல்கின்றன. இப்படி அருண என்ற பதத்திற்கு பனிரெண்டு என்ற மதிப்பு உடையதால் லலிதா சகஸ்ரநாமத்தில் அருண என்று தொடங்கும் பெயர்கள் பனிரெண்டு தான் அமைந்திருக்கின்றன. இதே போல பல நாமாக்களுக்கும் இந்த கடபயாதி சங்கியைப்படி எண்ணிக்கையின் மதிப்பும் அதை சார்ந்த நாமாவளிகளின் எண்ணிக்கையும் ஒன்றாகவே அமைவது பெரும் ஆச்சரியத்துக்குரியது. சந்திரனை ஒப்பிடாத எந்த ஒரு அழகியல் இலக்கியமுமே இல்லை. அதுபடி சந்திரனை வர்ணித்து ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் பல பெயர்கள் அமைந்துள்ளன. அம்பிகையின் நெற்றியானது அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதா என்ற திருநாமப்படி எட்டாவது தின சந்திரனை போன்று அஷ்டமி தின சந்திரனை போன்று அழகுற விளங்குகின்றது என்று சகஸ்ரநாமம் கூறுகின்றது. அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரை பதினைந்து கலைகள் உள்ளன. அதில் எட்டாவது நாள் சந்திரன் அரை சந்திர ஏழரைக்கும் அதிகமாக வடிவத்திற்கும் சற்றே கூடுதலாக விளங்கும் அந்த அர்த்த சந்திர வடிவம் அம்பிகையின் நுதலாக நெற்றியாக விளங்குகிறதாம். அப்படி தலையின் மேல் பாகமாகிய நெற்றி அரை சந்திர வடிவமும் கீழ்பாகம் அம்பிகையினுடைய சுயமான ஒளி பொருந்திய வடிவத்தால் மற்றும் ஒரு அரை சந்திரன் வடிவமாக திகழ்கிறதாம். அப்படியானால் முகமானது இரு அரைச்சந்திர வடிவங்களும் இணைந்த பௌர்ணமி நிலவு போல் என்றும் பிரகாசிக்கின்றதாம். ஆகையினாலேதான் அபிராம பட்டருக்கு அமாவாசையிலும் பௌர்ணமியை அம்பிகை தோன்றச் செய்தாள். எட்டு என்ற எண்ணிக்கை அம்பிகைக்கு மிகவும் உகந்தது. அஷ்டமியில் செய்யப்படும் சகஸ்ரநாம பூஜை மிகவும் விசேஷம் வாய்ந்தது என்று இதன் பலஸ்ருதி சொல்கின்றது. வேதங்களும் அம்பிகையின் புகழை எட்டு என்ற எண்ணிக்கை கொண்டு போற்றி சொல்கின்றன. அம்பிகை வீட்டிற்கும் ஸ்ரீநகரத்தின் முதல் வாயிலில் அஷ்ட தேவதைகள் வீற்றிருப்பதாக ஸ்ரீவித்யா பூஜை சொல்கிறது. எட்டின் மடங்கில் உள்ள எண்ணிக்கையை லலிதா சகஸ்ரநாமம் பெரிதும் முக்கியத்துவமாக கொண்டுள்ளது. மகா சதுஷ்டி கோட்டி யோகினி என்று எட்டு எட்டு அறுபத்தி நாலு கோட்டி எண்ணிக்கை கொண்ட யோகினி எனும் தேவதைகளால் துதிக்கப்படுபவள் என்று போற்றி சொல்கிறது. அம்பிகை நெற்றி எட்டாவது நாளின், அதாவது அஷ்டமி சந்திரனின் வடிவத்தினுடைய காந்தியை கொண்டுள்ளது என்றும், கீழ்முகம் மற்றும் ஒரு எட்டாவது சந்திரனுடைய ஒளியை கொண்டுள்ளது என்று புராணங்கள் போற்றி சொல்கின்றன. அதாவது எட்டு பிளஸ் எட்டு பதினாறு பௌர்ணமி தினத்தை விட மேலான ஒரு ஒளியை கொண்டுள்ளவள் அம்பிகை என்று போற்றி சொல்கிறது. பதினாறு என்னும் எண்ணிக்கையும் சாக்த உபாசனையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஷோடச அக்ஷரம் ஷோடசாட்சரி எனும் பதினாறு எழுத்துக்களை கொண்ட ஸ்ரீவித்யா மந்திரமே அம்பிகையை வழிபட உகந்த மிக மிக மேன்மையான உபாசனா மந்திரம் என்று சாக்த சாஸ்திரங்கள் வலியுறுத்தி சொல்கின்றன. அந்த பதினாறின் அம்சம் லலிதா சஹஸ்ரநாமம் முழுக்க விரவி இருப்பதை காணும்போது வியக்கத்தக்கதாக உள்ளது. லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தின் ஒவ்வொரு வரியும் பதினாறு எழுத்துக்களை கொண்டுள்ளன. லலிதா சஹஸ்ரநாமம் மூன்று பகுதிகளுடையது. பூர்வ பாகம், நாமார்ச்சனா பாகம், பலஸ்ருதி பாகம். பூர்வ பாகம் ஐம்பத்தோரு ஸ்லோகங்களும், நாமார்ச்சனா பாகம் நூத்தி எண்பத்தி ரெண்டரை ஸ்லோகங்களும், பலஸ்ருதி எண்பத்தி ஆறரை ஸ்லோகங்களும் கொண்டதாக அமைந்துள்ளது. ஆக மொத்த ஸ்லோகங்கள் முன்னூத்தி இருபது. இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தின் ஆதி முதல் பதமானது ஸ்ரீமாதா என்று தொடங்குகிறது. ஆயிரமாவது நாமாவளி லலிதாம்பிகா என்று முடிகிறது. ஆதி அன்னையாக விளங்குபவள் லலிதாம்பிகை என்பதையும் முதலும் முடிவுமாக உள்ளதையும் லலிதா சஹஸ்ரநாமம் உணர்த்துகின்றது. அம்பிகையிடம் வேண்டுதலை மனதில் நினைந்து இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தை மனமாற பிரார்த்தனை செய்தால், இத்தனை முறை சொல்ல வேண்டும் என்று லட்சியம் கொண்டு பாராயணம் செய்து வந்தால் அம்பிகை அந்த பிரார்த்தனை மிக சர்வ நிச்சயமாக நிறைவேற்றுவாள் என்பது சத்தியபூர்வமான உண்மை. அம்பிகை க்ஷிப்ர பிரசாதினியாக விளங்குவாள். அதாவது எளிமையான பக்தியால் கூட விரைவில் திருப்தி அடைந்து விடுபவள். லலிதா சஹஸ்ரநாமத்தின் பலஸ்ருதி மிக அருமையாக பல விளக்கங்களை தருகின்றது. இதற்கு சிவவிஷ்ணு ரூபிணியாக விளங்குவதால் அம்பிகையை துளசி, தாமரை, வில்வம் கொண்டு சகஸ்ரநாமத்தினால் அர்ச்சிப்பது சர்வ ரோகங்கள் என்னும் நோய்களை அகற்றக்கூடியது. பூக்களை கொண்டு அர்ச்சிக்கும் விதத்தை இதற்கு உரை இயற்றிய பாஸ்கர் ராயர் மிக அருமையாக விளக்கியுள்ளார். ஆயிரம் நாமாக்களையும் ஒரே வகை பூ கொண்டு அர்ச்சிப்பது பெரும் பேறு தரும் என்று சொல்லப்படுகிறது. பல வகை மலர்கள் இருந்தால் தனித்தனி வகையாக அர்ச்சிப்பது மனதால் வேண்டுவதை அருளக்கூடியதாக இருக்குமாம். மலரின் மலர்ந்த தன்மை மாறாமல் அர்ச்சிக்க வேண்டுமாம். மலர் எப்படி செடி கொடியில் மலர்கின்றதோ அந்த வகையிலேயே அர்ச்சிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. உதாரணமாக செம்பருத்தி பூ அர்ச்சனை செய்யும் பொழுது கையில் காம்பு கீழே இருக்க வேண்டும், பூ மேல் இருக்க வேண்டும். எப்படி அர்ச்சிக்க வேண்டும்? இந்த வகையில் செய்தால் வாழ்வாங்கு வாழலாம். பலவிதமான புஷ்பங்கள் கலந்திருந்தால் அவற்றை எடுத்து புஷ்பாஞ்சலியாக நினைந்து காம்பு கீழே மேலுமாக இருந்தாலும் தோஷமில்லை என்றும் இப்படி அர்ச்சிப்பது கோட்டி கோட்டி புண்ணியத்தினை கொடுக்கக்கூடியது. பழங்களை கொண்டு நிவேதனம் செய்யும் போது பழங்கள் எப்படி மரத்தில் பழுத்திருக்கின்றதோ அதை போலவே தாம்பாளத்தில் வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். உதாரணமாக மாம்பழம், மாம்பழத்தின் காம்பு மேலிருக்க பழத்தின் நுனி கீழிருக்க நிவேதனம் செய்ய இது சகல பாபங்களையும் போக்குமாம். இது போன்று பற்பல பலன்களை பலஸ்ருதி சொல்கிறது. சகல விதமான நோய்களும் நீங்கும், வம்சம் விருத்தியடையும், பல அஸ்வமேத யாகங்களை செய்த பலன் முதலியனவற்றை அடுக்கிக் கொண்டே போகின்றது. மிக விசேஷமாக பௌர்ணமி அன்று இரவில் பௌர்ணமி நிலவை அம்பிகையாக மனதில் தியானித்து ஐந்து வகையான உபச்சாரங்களோடு சகஸ்ரநாமத்தை கொண்டு அர்ச்சிப்பது மிக மேன்மையான பலனை தரக்கூடியது. பௌர்ணமி பூஜையை மந்திரமூர்த்தி, தீட்சிதர் முதலான பெரியோர்கள், தவ ஞானியர்கள் இந்த பௌர்ணமி பூஜையை மிக மிக விசேஷமாக செய்திருக்கின்றனர். மகா பெரிவாளும் இந்த பௌர்ணமி பூஜையை மிக விருப்பத்துடன் செய்தவர். இப்படி செய்வது பெரும் ஞானம் கிடைக்க வழி செய்யும் என்று பெரிவாளும் கூறியுள்ளார். லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வது அல்லது கேட்பது பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே கிடைக்கும் என்று தந்திரராஜம் சொல்கின்றது. அனைத்து விதங்களிலும் பூர்ணமாக அமைந்த இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் சொல்வதால் அம்பிகையின் பரிபூரண அருள் கிடைக்கும். லலிதா சஹஸ்ரநாமத்தில் பல்வேறு அம்சங்கள் அமைந்துள்ளது. உடலில் உள்ள ஆறு ஆதாரங்களை உயிர்ப்பித்து அதற்குரிய தெய்வங்களை பகிர்நியாசமாக வெளியில் அமைத்து லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் செய்வது சாரூபம், சாமீபம், சாயுஜ்யம், சாலோக்கியம், கைவல்யம் எனும் ஐந்து விதமான முக்தி நிலைகளை தருவதோடு அம்பிகையோடு லயமாகிவிடும், ஐக்கியமாகிவிடும் மேலான வழிமுறையையும் காட்டுகின்றது. இந்த ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமமானது அம்பிகைக்குரிய புஷ்பங்கள், நைவேத்தியங்கள், அம்பிகை உரியும் ஸ்ரீநகரத்தின் வர்ணனை, தேவர்களை காத்திட்ட பாங்கு, தெய்வங்களுக்கெல்லாம் மேலான தெய்வ நிலை, சிவ விஷ்ணு அம்பிகை மூவருமே ஒன்று என்பதன் விளக்கம், யோக சாஸ்திர நிலைகள், ஞானமருளும் ஞானாம்பிகையாக வேண்டுதல் அனைத்தையும் வரம் தரக்கூடிய காமேஸ்வரியாக, புவனம் காக்கும் புவனேஸ்வரியாக அருள்பாலிக்கும் அம்பிகை போற்றி சொல்கிறது. இவ்வளவு சிறப்புக்குரிய இந்த லலிதா சகஸ்ரநாமத்தால் இந்த நவராத்திரியில் அம்பிகையை போற்றுவோம், அம்பிகையின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். இதற்கடுத்து தினம் பாராயணம் செய்வதற்கேற்ப தனி பதிவாக ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் வரும். அனைவரும் இன்று தொடங்கி பத்து நாளும் தினம் அம்பிகையின் சக்தி வாய்ந்த திருநாமங்கள் கொண்ட ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து சகல சௌபாகியமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.